நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து காதலியை ஒழிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை தீட்டி எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்தவர் அன்பு கவிதாயினி, தாய் நாடல்ல தமிழ்நாட்டில் இருந்த சங்கர கோமதி கருப்பு சாமி. அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை தனிமை. தனிமையை கொள்ளும் கணம் கவிதையின் ஜனனம். கனவை கொள்ளும் கணம் காட்சிகள் ஜனனம். நினைவை கொள்ளும் கணம் நிஜங்கள் ஜனனம். மெய்மையை கொள்ளும் கணம் ஆத்மாவின் ஜனனம். காதலை கொள்ளும் ஜனம் காவியம் ஜனனம். கற்பனையை கொள்ளும் கணம் ஜதார்த்தம் ஜனனம். உண்மையை கொள்ளும் கணம் என்னை கண்டறியும் தருணம். எந்த ஒரு இறுதியும் முடிவில்லை, மறுபடியும் ஆரம்பம். மனங்களை தொலைத்த இடத்தில் மனிதத்தை தேடுவோம். மீண்டும் அடுத்த கவியூடாக சந்திப்போம். நன்றி.